பரம்பரை நோய்கள்னு நம்ம சொல்றது உடல் நோய்கள் அல்ல, மனநோய்களை தான். ரொம்ப முக்கியமானது. வள்ளுவர் சொன்ன குறள்ல நோய் நாடி நோய் முதல் நாடிங்கிறது நோய் உடம்புல வர்றது, அது வர்றதுக்குள்ள காரணம் ஆன்மால வர்றது. டாக்டர் எட்வர்ட் பாச்சம் இந்த மருத்துவ முறை இப்ப உள்ள இப்ப மாடர்ன் மருத்துவ முறைகள் ஏன் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா, இந்த மாடர்ன் மருத்துவ முறைகள் எல்லாமே உடலுக்காக மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஆனா நோய் உடலில் இல்லை அப்படின்ட்டார். அடுத்து ஹோமியோ மருந்துல ரெண்டு வச்சிருக்காரு. ஒண்ணு தூஜா, இன்னொன்னு மெடோரினம். தூஜா அண்ட் மெடோரினம், இந்த ரெண்டு மருந்தும் பரம்பரை நோய்களை போக்கும் அப்படிங்கிற. பரம்பரை நோய்ன்னு நம்ம உடனே மூட்டு வலி, கண் பார்வை மங்கிறது, காது கேட்காம போறது, தைராய்டு, வழுக்க விழுகிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா பரம்பரை நோய்கள்ங்கிறது அவங்க அவங்களுடைய என்ன உணர்விலே பதிவான அந்த எதிர்மறை எண்ணங்கள் மாத்திரம்தான் நோய். குழந்தையுடைய அம்மா என்ன மனநிலையில இருந்தாலும் கண்டுபிடிச்சு அந்த மனநிலைக்கு மருந்து கொடுக்கணும். அது அந்த பிள்ளைக்கு கூட சொல்ல தெரியாது. அதனால ரொம்ப தேடி அந்த அம்மாவுடைய குணாதிசயங்களை தேடி அதுக்குள்ள மாற்று மருந்தை கொடுத்து அந்த அம்மாவும் மாறி இந்த குழந்தை மாற வேண்டியது.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். புது விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல உங்களை நம்ம welcome பண்ணிக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா. ஐயா உங்க மூலமா நாங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்டு இருக்கிறோம், நோய்க்கான காரணங்களை தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா.
நான் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு ராம வள்ளலார் சொன்னதை நாம் உணர்ந்ததை மக்களுக்கு சொல்லி உணர வச்சாலே போதும். நம்ம ஒண்ணு திருத்த வேணாம். ஓஹோ, இது நமது தவறோ நம்ம காரணமோ அப்படின்னு மாற ஆரம்பிச்சாலே மாற்றங்கள் வந்துருங்கிறதுனால நான் என்னுடைய குருமார்களுக்கு சொல்லி கொடுத்ததை அதைத்தான் திருப்பி சொல்ல. நான் ஒண்ணும் புதுசா சொல்லல, ஒரு ஸ்டாண்டர்ட் இறங்கி வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், அவ்வளவுதான்.
ஆமாங்க ஐயா, உண்மையிலேயே அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நோய்க்கான காரணத்தை இந்த கிருமி அந்த கிருமி இதனால வந்தது அதனால வந்தது நோயே பெருசா நமக்கு தெரியிற நேரத்துல நீங்க சொல்ற காரணங்கள் மூலமா நாங்க வந்துட்டு அதை ரொம்ப சின்னதாக்கிறோம்.
ஆமா,
பெரிய விஷயத்தை சின்னதாக்கும் போதே நமக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஈஸியா கிடைச்சிடும் இல்லையா?
கிடைச்சிரும் ஈஸியா.
ஐயா இன்னைக்கு நாங்க வந்துட்டு உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது பரம்பரை நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாங்க. இப்போ நாம வாழற வாழ்க்கையில வந்துட்டு இந்த நிமிஷம் என்ன சாப்பிடுறோம், நம்மளுடைய உணர்வுகள் எப்படி இருக்கு, இதை பொறுத்து இருக்கும்போது நம்ம பரம்பரைகள்ல இருந்து நோய்கள் அப்படிங்கிறது ஏன் வருது, இதுக்கான காரணம் என்னங்க ஐயா?
அதாவது பரம்பரை நோய்கள்னு நம்ம சொல்றது உடல் நோய்கள் அல்ல, மனநோய்களை தான் ரொம்ப முக்கியமானது. வள்ளுவர் சொன்ன குறள்ல நோய் நாடி நோய் முதல் நாடிங்கிறது நோய் உடம்புல வர்றது, அது வர்றதுக்குள்ள காரணம் ஆன்மால வர்றது. டாக்டர் எட்வர்ட் பாச்சம் இந்த மருத்துவ முறை இப்ப உள்ள இப்ப மாடர்ன் மருத்துவ முறைகள் ஏன் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா, இந்த மாடர்ன் மருத்துவ முறைகள் எல்லாமே உடலுக்காக மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஆனா நோய் உடலில் இல்லை அப்படின்ட்டார். The cause for the failure of modern medicine is the disease by itself is not in the physical plane, it is in the spiritual plane அப்படின்ட்டார். ரொம்ப அருமையான வார்த்தை. அதாவது ஸ்பிரிச்சுவல் பிளேன்ங்கிறது நம்ம ஆன்மா, பிசிக்கல் பிளேன்ங்கிறது நம்ம பாடி. இந்த பிசிக்கல் பாடியில வர்ற வியாதிக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் பாடியான நம்மளுடைய ஆன்மாவில் பதிவான எதிர்மறை எண்ணங்கள். அப்படி பதிவாகக்கூடிய எதிர்மறை உணர்வுகள் எந்தெந்த மூலம் வரும்னா, ஒண்ணு பல பிறவிகளில் நாம் செய்த பாவங்களின் பதிவுகள், இன்னொன்னு நம்மளுடைய அம்மா, அம்மாவோட அம்மா, அப்பா, அப்பாவோட அப்பா, இவங்கெல்லாம் செஞ்ச பாவம் அவங்களோட குரோமோசோம்ல இருந்து நமக்கு வர்றது. ரெண்டு விதமானது. இது ரெண்டையுமே எலிமினேட் பண்றதுக்கு நாம் பரம்பரை நோய்கள் என்று சொல்லப்பட்ட ஆன்மால பதியப்பட்ட உணர்வுகளை வெளியே எடுக்கணும். நமக்கு தெரியாது நம்ம தாத்தா எப்படி இருந்திருப்பாருன்னு. நம்ம தாத்தா ஒரு ஒரு மக்களை அதட்டி வாழக்கூடிய ஒரு சர்வாதிகார குணத்தோட வாழ்ந்திருந்தாருன்னா அதே நமக்கு பதிவாயிரும். நம்ம தாத்தா பயந்தவரா இருந்திருந்தாருன்னா, தாத்தான்னா தாத்தா, தாத்தாவுக்கு முன்னாடி அப்பா, எல்லாரும் அம்மா, இந்த நோய்கள் அவங்களுடைய கெட்ட உணர்வுகள் நம்மகிட்ட பதிவாயிருது. இன்றைய சமுதாயத்தில் அது ரொம்ப ஜாஸ்தி. அது இன்னைக்கு நேத்து கூட ஒரு 18 வயசு பெண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கையிலே காதுல அவன் பேசுறான், இவன் பேசுறான், அதை பண்றான், இதை பண்றான், எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு ஆசைகளை வளர்த்து கொண்டு வந்துட்டு அந்த ஆசைகளினால பிராண விரயமாயி உடம்புல பிராண பத்தலைன்னு உடனே எதிர்மறை எண்ணங்களான உணர்வுகள் அவளையும் கொண்டு வருது. அது தான் அதுல இருந்து அதுக்கு வெளியே வர தெரியல, அவ்வளவு மோசமா போய்கிட்டு இருக்கு. இதுல பரம்பரை நோய்களை போக்கிக்கிறதுக்கு நம்மதுல அம்மான் பச்சரிசி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்கு. அந்த செடியை கிள்ளினா பால் மாதிரி வரும். அம்மான் பச்சரிசி தான் நம்மளுடைய ஆன்மாவில் பதிவான கர்மாக்களை வெளியெடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ள மூலிகை அம்மான் பச்சரிசி. அடுத்து கோமியா மருந்துல ரெண்டு வச்சிருக்காரு. ஒண்ணு தூஜா, இன்னொன்னு மெடோரினா. தூஜா அண்ட் மெடோரினா இந்த ரெண்டு மருந்தும் பரம்பரை நோய்களை போக்கும் அப்படிங்கிற. பரம்பரை நோய்ன்னு நம்ம உடனே மூட்டு வலி, கண் பார்வை மங்கிறது, காது கேட்காம போறது, தைராய்டு, வழுக்க விழுகிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா பரம்பரை நோய்கள்ங்கிறது அவங்க அவங்களுடைய என்ன உணர்விலே பதிவான அந்த எதிர்மறை எண்ணங்கள் மாத்திரம்தான் நோய். அதுதான் இது உடல் வியாதியா ரிஃப்ளெக்ட் ஆகுது. நேற்று முந்தா நாள் கூட ஒரு 25-26 வயசு பையன், இந்த பாதி மண்டையில முடியல. அவன் வேலைக்கு போகணும், கல்யாணம் பண்ணணும், எனக்கு இப்ப முடி வேணும், எப்படி பண்ணுவேன், முடி வேணுங்கிறான். இது பரம்பரை அவங்க அப்பாவுக்கு அப்படித்தான் இருக்கு, தாத்தாவுக்கு அப்படித்தான் இருக்கு. இத பிறந்த அன்னைக்கே நம்ம அந்த பரம்பரை நோய்கள் வராம தடுக்கக்கூடிய ஆற்றல் நமது முன்னோர்களுடைய வாழ்வியல்ல இருந்திருக்கு. நாளாக அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. இப்பவும் கிராமங்கள்ல இருக்கு. அந்த தாயுடைய எண்ணங்கள் அந்த அம்மாவுடைய மண்ணீரல்ல இருக்கு. அந்த தாய் மண்ணில இருந்து அந்த குழந்தைக்கு அப்படியே வருது. கோபம், கவலை, சகிப்புத்தன்மை இல்லாத எண்ணம், இதெல்லாம் நம்ம பரம்பரையை பாதிக்குன்னு தெரியாம சிறு வயதுல நம்மளுடைய எதிர்மறை உணர்வுகளோடய வாழ்ந்து குழந்தை வயிற்றுல இருக்கல பெத்துறோம். அதுக்கு ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்னாடி மிக பழக்கத்துல மிக சாதாரணமா இருந்துகிட்டு இருந்த விஷயம், பிறந்த அன்னைக்கு ஒரு ஸ்பூன் கழுதப்பாலை அந்த குழந்தைக்கு கொடுத்துருவாங்க. அந்த கழுதப்பால் அதோடைய ஸ்பிளீனை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு, மண்ணீரல ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு, அதுல உள்ள பதிவான பரம்பரை பதிவான எண்ணங்களை பூரா உடம்புல இருந்து எடுத்து அந்த ரியாக்ஷன்ல ஏற்பட்டு ஒரு 4-5 தடவை வயிற்றால, ஒரு நாள் 2 நாள் குழந்தைக்கு, இன்னைக்கு பிறந்த நாளை காலையில கொடுத்துருவாங்க கழுதப்பாலை. இந்த கழுதப்பால் 2-3 தடவை வயிற்றால போயிடும். அத அலோபதி ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் இருக்கையில அந்த நர்ஸோ டாக்டரோ இந்த கிராமத்து பொம்பளை மடத்தனமா ஏதோ தப்பு பண்ணிட்டா, நம்மளுக்கு தெரியாம செஞ்சுட்டா, அதனால வயிற்றால போகுதுன்னு அதை வயிற்றால நிறுத்த பார்ப்பாங்க. வயிற்றால நிறுத்த வேண்டாம், அது போக விட்டு கிளீன் பண்ணணும். அது மாடர்ன் சயின்ஸுக்கும் நம்ம பரம்பரை வைத்தியத்துக்கும் உள்ள கான்ஃபிளிக்ட். பரம்பரையா அதை கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. நான் இதுல ஏற்பட்ட ஆராய்ச்சியில என்னுடைய நேட்டிவ்ல உள்ள நிறைய கிராமங்கள்ல போய் விசாரிச்சதுல அந்த பெண்கள்கிட்ட இருந்து வந்த வார்த்தை என்னன்னா, ரொம்ப எதுக்காக கழுதப்பால் குடுக்குறியா அப்படின்னா, அந்த புள்ள கழுதப்பாலை குடிச்சிருச்சுன்னா அறிவுபூர்வமா வளரும். அவங்களுக்கு புரிஞ்ச சயின்ஸ், நாம் உணர்வு பூர்வமாக வாழக்கூடிய குணாதிசயத்தை மாத்திட்டு அறிவுபூர்வமாக வாழ வைக்கக்கூடிய மாற்றங்களை இந்த கழுதப்பால் எப்படி கொண்டு வருதுன்னா, சாரி, அம்மாவுடைய உணர்வுகள்லாம் நம்மகிட்ட இருந்து அந்த பதிவுகளோட நம்ம வரையில அந்த எண்ணங்களுடைய தாக்கத்திலே வாழ்றோம். அதான் பரம்பரை நோய். இந்த கழுதைப்பால் கொடுத்த உடனே ஒரே நாள்ல நம்மளுடைய ஆன்மால உள்ள அவ்வளவு கழிவுகளும் வெளியேற்றப்பட்டு புதுமை பெற்ற உடனே அந்த குழந்தை தன்னுடைய இயல்போட வருது. அதனால கழுதப்பால் கொடுக்கிறதுங்கிறது இன்னமும் கிராமங்களிலே, ரொம்ப இந்திய கிராமங்களிலே இருக்கிறது. ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதும் முத நாள். அது ஒரு மருத்துவ முறை. அதை மற்ற மருந்துகள் ஏற்றுக்கலைன்னா கூட அதுல ஒரு மிகப்பெரிய சயின்ஸ் இருக்கு. அது கழுதப்பாலுக்கு அவ்வளவு விசேஷம் இருக்குங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள்லாம் நம்ம சொல்லலாம். ரொம்ப டீப்பா போக வேண்டாம். கழுதப்பால் கொடுக்கலாம். அடுத்து ஹோமியோ மருந்துல குழந்தை பிறந்த ஒரு மாசத்துல சல்பருங்கிற மருந்து கொடுக்கணும். அடுத்த ஒரு மாசத்துல லைக்கோபொடிங்கிற ஒரு மருந்து கொடுக்கணும். ஒரே ஒரு நாள் ஒரு டோஸ் மந்திரம். மூணாவது மாசம் கல்கேரியாக்கார் கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டா அந்த குழந்தை இந்த பாவ பதிவுகள்ல இருந்து வெளியே வந்து, நீங்க அந்த பையனையெல்லாம் பாத்தீங்கன்னா படிச்சு முடிச்சு வேலைக்கு போறான். அவன் மைண்டு முழுவதும் முடியில்லை முடியில்லை முடியில்லைன்னு இருக்கு. இது மொத்த வழுக்கையும். இப்ப அவனை அவ்வளவு தேத்தி அனுப்பிச்சிருக்கமே ஒழிய அது பரம்பரையா வந்துகிட்டு இருக்கு. இதுல என்னோட நண்பருடைய இன்னொரு கேஸ், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய கூட வேலை பார்த்த நண்பருடைய பையனுக்கு கம்ப்ளீட்டா வழுக்க, அவனுக்கு 4-5 பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து பார்த்துட்டு போறாங்க. அவங்க வழுக்கை என்ற காரணத்தை காட்டி ரிஜெக்ட் பண்ணல. இதை விட நல்ல மாப்பிள்ளை இருப்பாரு, இதை விட வேற மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல மாட்டேன்ன உடனே இந்த பையன் என்ன ஆயிட்டான்னா பெற்றப்படி மூடுக்கு போய் எனக்கு மொட்டை மண்டபுரம் வழுக்கையா இருக்கு, யாரும் என்னை இனிமே கல்யாணம் பண்ண மாட்டாங்க, நான் சூசைட் பண்ணிக்கிறேங்கிற அளவுக்கு சூசைடுக்கு போயிட்டேன். அந்த அளவுக்கு நீங்க உடம்பு வியாதியை விட இன்னைக்கு பாதி பேருக்கு வழுக்கையா இருக்கு ஆண்களுக்கு. இதெல்லாம் பரம்பரை நோய். அப்பா வழுக்கைன்னா தாத்தா வழுக்கைன்னா நம்மளும் வழுக்கையா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த பரம்பரை நோய்கள் போயிட்டா. அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, இந்த கழுதப்பாலை கொடுக்கறதுங்கிறது ஒரு ஸ்பூன் தான். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்மளுடைய பாவங்களை நம்ம பிள்ளைகள் சுமந்துட்டு போகாம பாத்துக்கணும். இதுதான் பரம்பரை நோய். பரம்பரை நோய்ங்கிறது மூட்டு வலின்னு சொல்ல வேண்டாம், தைராய்டுன்னு சொல்ல வேணாம், கண் பார்வை மங்குது மாலைக்கண் நோயின்னு சொல்ல வேணாம். இதுக்கெல்லாம் காரணம் பரம்பரையாக நம்ம ஆன்மாவில் பதிந்த எதிர்மறை எண்ணங்கள் நம்மளுக்கு இத்தனை வியாதிகளை கொண்டு வரும். அதை எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப நான் ரெண்டு முக்கியமான, முதல்ல அமன் பச்சரி சொல்லிட்டேன், அப்புறம் கழுதப்பால் சொல்லிட்டேன், மூணாவது ஹோமியோ மருந்து சொல்லிட்டேன். இது மூணையும் செஞ்சுட்டாலே போதும்.
பரம்பரை நோய்கள் வராம நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஜென்ரேஷன் ஆஃப்டர் ஒரு ஜென்ரேஷன் ரிஃபார்ம் ஆகி வர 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 முழுமையான ஒரு ஆரோக்கியமான மனநிலையோடு உடல்நிலையோடு குழந்தையெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இனி வரக்கூடிய ஜென்ரேஷன் முடி இல்லைங்கிறதோ அல்லது கண்ணு சரியா தெரியலைங்கிறதோ காது கேட்கலையேங்கிறத விட மனதால் கோபக்காரனாகவும் பொறாமைக்காரனாகவும் சகிப்புத்தன்மை இல்லாதவனாகவும் பிறக்க பிறக்க அந்த குழந்தையில் பிறந்த நிலையிலிருந்தே தன்னுடைய எதிர்மறை எண்ணங்களால பிராணவை விரை பண்ணிட்டு இந்த கண்ணுக்கு தெரியாத சுவாச பிராணவாயு இந்த உடம்பை ஆரோக்கியமாக்குறதுக்கு பயன்படாம பிறந்ததுல இருந்தே டெய்லி சளி பிடிக்குது, டெய்லி தும்முது, டெய்லி ஆஸ்துமா இருக்கு, கால் விளங்கல, கால் பின்னிக்கிருச்சு, ஒரு மாசம் கழிச்சு அல்லது 2 மாசம் கழிச்சு அந்த புள்ள பேச மாட்டேங்குது. அந்த மாமியாரோட ஒரு இறுக்கமான மனநிலையில வாழ்ந்தே வெறுப்பான எண்ணங்களோட குழந்தை பெற்றுட்டா அது ஒரு 6 மாசம் 1 இயர் கழிச்சு சும்மா பேசிக்கிற புள்ள பேச நிறுத்திது. அது பரம்பரை எண்ணம். அதுக்கப்புறம் நீங்க என்ன முயற்சி பண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமானது. அந்த குழந்தையுடைய அம்மா என்ன மனநிலையில இருந்தாலும் கண்டுபிடிச்சு அந்த மனநிலைக்கு மருந்து கொடுக்கணும். அது அந்த பிள்ளைக்கு கூட சொல்ல தெரியாது. அதனால ரொம்ப தேடி அந்த அம்மாவுடைய குணாதிசயங்களை தேடி அதுக்குள்ள மாற்று மருந்தை கொடுத்து அந்த அம்மாவும் மாறி இந்த குழந்தை மாற வேண்டியது. அதனால பரம்பரை நோய்களை போக்குறதுக்கு முன்னாடி ப்ரிவென்ஷன் is better than கியூருங்கிறத மனசுல வச்சு ஒரு அன்பாவும் சகிப்புத்தன்மையோடும் வாழ பழகி கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பரம்பரையை நல்ல பரம்பரையாக உருவாக்காம போயிடுறோம். மனிதனுடைய பிறப்பு ரகசியமே ஒரு இன்ஜினியரா வாழணும், ஒரு டாக்டரா வாழணும், ஒரு இந்தியாவுல பெரிய கோடீஸ்வரனா வாழணும், பெரிய அறிவாளியா வாழணும், ஒரு அப்துல் கலாமா வாழணும் அப்படின்லாம் நம்ம வரல. நாம இந்த உலகத்துக்கு வந்ததுடைய நோக்கம் நமக்கு அப்புறம் நல்ல சந்ததியை உருவாக்க. நமக்கு அப்புறம் நல்ல சந்ததியை உருவாக்க வேண்டும் என்றால் நமக்கு நல்ல எண்ணம் இருந்தால் மாத்திரம்தான் நல்ல சந்ததி உருவாகும். ஒரு உயிரான மரங்களே வேப்பங்காய் எதுக்கு காமிக்குது? அந்த கொட்டை போய் எங்கேயாவது விழுந்தா தான் என்ன வளரும். மாப்பிள்ளை எதுக்காக இது பண்ணுது? அந்த கொட்டையை யாராவது சாப்பிட்டு போட்டா தான் என்ன வளருங்கிறதுக்காக. சோ அந்த ஓரறிவு உள்ள மரங்களுக்கே இருக்க அறிவு மனித இனத்துக்கு இல்லாம போய் தன்னுடைய எதிர்மறை எண்ணங்களால் தன்னுடைய பரம்பரை வளர்ச்சியை நாமே காரணமாயிருந்து நாமே குற்றவாளியா இருந்து கெடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறதுனால சகிப்புத்தன்மையும் அன்பான எண்ணங்களையும் பைய பைய வளர்த்துக்கங்க. எப்பவெல்லாம் உங்களுக்கு வெறுப்புணர்வு வருதோ அப்பவெல்லாம் என் சொல்லும் செயலும் எண்ணமும் புனிதம் பெறுக புனிதம் பெறுகன்னு ஒண்ணு சொல்லிக்கிட்டே வாங்க. அப்பதான் நமக்கு கோப உணர்வு, நமக்கு பொறாமை உணர்வு, நமக்கு கவலை உணர்வு, நமக்கு சந்தேக உணர்வு எல்லாம் போயிடும். ரொம்ப முக்கியமானது. அதுவும் இப்ப கல்யாணத்துக்கு இருக்கிற பெண்கள் அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமான உருவாக்க வேணுங்கிற எண்ணம் மாத்திரம் பத்தாது, அந்த எண்ணம் பதிவா இருக்கும். அந்த நல்ல எண்ணத்தோட இருக்கும். நானே நிறைய வீடுகளில் பார்த்திருக்கேன். நம்ம பரம்பரை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம கணவனோட கூட பிறந்தவரோட இணக்கமா இல்லை, அடுத்த தலைமுறை அதே மாதிரி இல்லாம நம்ம நம்ம ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு உறவினர், அவர் அண்ணன் தம்பியை தவிர வேற யாரையும் சேர்த்து பேச மாட்டார். அது எவ்வளவு தப்புன்னா, இவருடைய அடுத்த ஜெனரேஷன் இருக்குல்ல, அது இவரோட தம்பி பிள்ளைகள் அக்கா பிள்ளைகளோட பேசல, அதோட பிள்ளைகள் அந்த நாளும் தனித்தனியா இருக்கு, அது அதோட தம்பி தங்கச்சியோட பேசல. சோ நீங்க என்னத்தை உணவு பதிய வைக்கிறீங்களோ அப்படிதான் பரம்பரை வருது. அதனால எல்லாத்தையும் அன்பா வாழணுங்கிற எண்ணம், எல்லாத்தையும் சகிப்புத்தன்மையோட வாழணுங்கிற உணர்வை கொண்டு வந்தா தான் நமது குழந்தைகள் அது ஒன்னோட ஒண்ணு சகிப்புத்தன்மையோட வாழப்போகுது. அது அந்த பரம்பரை நோய். நீங்க இன்னைக்கு டாபிக் எடுத்து நல்ல டாபிக் இன்னைக்கு. அது மனித மாற்றங்கள், மனித சமுதாயம் ஒரு ஒரு கலியுகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறத ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த நல்ல எண்ணங்களுக்கு உண்டு. நமக்கு அப்புறம் நம்ம இருக்க போறது இல்லை, நம்ம பையன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா இருக்கிறது. நான் என் தம்பிக்கு சொத்து கொடுக்காம அமுக்க பார்த்தேன்னா என் புள்ள ரெண்டு அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க போகுதுங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். நான் தாராளமா அவங்கவுங்க இருக்கட்டும்னு நினைச்சா என் பிள்ளைகளும் ஒன்னோட ஒண்ணு இருக்க போகுது. அதனால இந்த சுயநல எண்ணம், நீங்க என்ன பர்பஸுக்காக உங்க பரம்பரையை வளர்க்கணும்னு உற்பத்தி பண்றீங்களோ அதே நம்ம பரம்பரையை அழிச்சுக்கிட்டு, நம்ம பரம்பரை ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்கிட்டு. அது நீங்க ஆண்ட மன்னர்களை முதற்கொண்டு பார்க்கலாம். தம்பி தங்கச்சி அமுக்கிட்டு ஒருத்தன் மன்னன் ஆனான்னா அவன் புள்ள ஒண்ணு ஒண்ணு அடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்ப நீங்க முகல் எம்பையர் கூட அப்படித்தான் வளர்ந்து வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம பரம்பரையிலையும் போயிருக்க கூடாது. நம்ம நல்லா இருந்தால் நமது குழந்தைகள் ரெண்டும் ஒற்றுமையா வாழும், அது ரெண்டும் அதோட குழந்தைகளோட ஒற்றுமையா வாழும். இந்த சகிப்புத்தன்மைங்கிறது நம்மளுடைய உணர்வுகள்ல இருந்து பிள்ளைகளுக்கு போகக்கூடாது. அதுதான் பரம்பரை நோயை ஒழிய, நம்ம நினைக்கிற மாதிரி சுகர் பரம்பரை நோய், மூட்டு வலி பரம்பரை நோய், எங்க அப்பாவுக்கு கேன்சர் வந்துச்சு அதனால எனக்கு வரும், எங்க அம்மாவுக்கு வந்துச்சு வருங்கிறதெல்லாம் இல்லை. எங்க அப்பா கோவக்காரரா இருந்தாரு, கேன்சர் வந்துச்சு, நான் கோவக்காரனா இல்லைன்னா வராது. அதனால இந்த பரம்பரை நோயை போக்க வேண்டிய அவசியம், அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமாக ஒரு மருத்துவ செலவுகள் இல்லாமல் மருத்துவமனையை தேடாமல் இருக்க வேண்டியது அவசியம். இந்த மாடர்ன் மெடிசின் ஒவ்வொன்றுமே மனிதனுடைய சைடு எஃபெக்டை கொடுத்து, ஒரு மருந்து ஒரு வியாதிக்காக கொடுக்கப்பட்ட மருந்து அந்த வியாதியை கியூர் பண்ணதோ இல்லையோ இன்னொரு வியாதியை சேர்த்து கொண்டு வருது.